இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் ரியாஸ் கான் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் ஏராளமான படங்கள்ல நெகட்டிவ் ரோல்கள்ல நடிச்சவர். படங்கள், சீரியல்கள்னு ரெண்டுலேயுமே பாப்புலர் நடிகரா இருக்கிற அவர் மேல நேத்து மலையாள நடிகை ரேவதி சம்பத் அப்படின்றவங்க பாலியல் புகார் சொல்லியிருந்தாங்க. தவறான எண்ணத்துல ஆசைக்கு இணங்குறபடி தன்னோட போன்ல பேசினதாகவும் தான் கூட தகாத உறவுக்கு ஓகே சொல்ற தோழிகள் இருந்தா அறிமுகம் செய்யும்படியும் அவர் கேட்டதாகவும் நடிகை ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. கேரளாவில் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில பல நடிகர்கள் மேல பாலியல் புகார்கள் வந்துகிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சர்ச்சை பத்தி நடிகர் ரியாஸ் கான் தற்பொழுது பேசியிருக்கிறாரு. ரேவதி சம்பத் யாரு அப்படின்னே எனக்கு தெரியாது. அவங்கள இப்போதான் நான் செய்தியில பார்க்கிறேன். என் மேல அவங்க சொல்ற பொய் புகாருக்கு எதிராக போலீஸ்ல புகார் அளிக்க இருக்கிறேன் அப்படின்னு ரியாஸ் கான் தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.